அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டம் அந்த ஏரியாவில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு கரிசல் பூமி, மானாவாரி விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கரோட விலை 6.5 லட்சம். பருத்தி, மக்காசோளம் இது மாதிரி மானாவாரி விவசாயத்துக்கு ஏற்றதான ஒரு பூமியாக இருக்கும். ஒரு 100-110 அடி போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 6.5 லட்சம், நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.